50 HP வண்டி தான். ஃப்ரண்ட் லோடர் வேலையை நம்ம கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் இப்போது. ஸோ எப்படி டோஸ் பண்ணுறாங்க, ஸ்பீடாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நமக்கு தேவை மைலேஜ் தரணுங்க. ஒரு மாதிரி வேலை கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா ஆப்ரேட்டராக இருந்தால் செய்யலாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக லோடு பிடிச்சி தள்ளுறாங்க. ஸோ எப்படி தள்ளுதுன்னு பார்க்கலாம். ஸோ எப்படி தள்ளுதுன்னு தெரியுதா உங்களுக்கு? ஃபுல் ஆர்பிஎம்மில் தான் வருது. இது 50 HP export தான் பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. 3DX plus கிடையாது. BS4 engine, 2023 model. அதாவது சின்ன பையன் எப்படி வேலை செய்வான், பெரியவங்க எப்படி வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வண்டி, சரிங்களா? காசுக்கு ஏற்ற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க வண்டியை. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 50 HP வண்டிக்கு எப்படி வேலை செய்யுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ ஸ்பீடு எல்லாமே சின்னதாக ஆக்கியிருக்காங்க. ஸோ சைஸ் எல்லாம் போர் சைஸு, ஹைட்ராலிக் சிலிண்டர் ரேம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சைஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக்கிட்டாங்க. அதனால் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், லோடு கம்மியாக தள்ளும். ஸோ அதுதான் ப்ராப்ளம், வேறு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் வண்டி சூப்பராக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை வாங்கி டெய்லியும் குறைஞ்சபட்சம் 9 ஹவர் 10 ஹவர்னு ஓட்டுறாரு நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் ஓட்டுறவர். ஸோ நம்ம வண்டி இன்னொன்று இருக்குது, இதே போல் பார்க்கலாம்.
சரிங்களா? ஸோ இப்போ லோடு எடுக்கும்போது ஃப்ரண்ட் பக்கெட்டில் எப்படி எடுக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ கிளார் அடிக்குது. எவ்வளோ ஃபுல்லாக லோடு எடுக்குதுன்னு பார்த்துங்க. ஸோ அவ்வளோ ஃபுல்லாக லோடு எடுத்துக்கிட்டு வருது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா. ஆனால் இன்ஜின் மட்டும் லைட்டாக உட்கார்ற மாதிரி சவுண்டு வருது. அதாவது ஃபுல் ஆர்பிஎம்மில் வச்சு தூக்குனாலும் இன்ஜின் வந்து ஆர்பிஎம் லோ ஆகுது. அதாவது லோ ஆகுதுன்னா சவுண்டு மட்டும் கொஞ்சம் தம்மாக ஆகிற மாதிரி இருக்கும், ஆர்பிஎம்லாம் லோ ஆகாது. ஆனால் புது இன்ஜின் தானே.